என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் வியாழக்கிழமான சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. நம்மளுடைய பிரார்த்தனை மையம் MMDA காலனியில் இருக்கிற இந்த பிரார்த்தனை மையத்திலும் நான் வியாழக்கிழமை ஈவினிங் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை 2 இடத்துல நடைபெறும். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சாய் பக்தர் எனக்கு ஒரு சின்ன சந்தேகத்தை கேட்டார். இந்த சந்தேகம் உங்களுக்கும் இருக்கும் கண்டிப்பாக. அவர் என்ன கேட்டார்னா, சாயண்ணா, இப்போ நம்ம பாபா கோயிலுக்கு போகிறோம், அங்கே அன்னதானம் கொடுக்குறாங்க, நான் எல்லாருமே வாங்கி சாப்பிட்றோம். இந்த அன்னதானம் போடுறதுனால நமக்கு ஏதாவது புண்ணியம் வந்து கிடைக்குமான்னு கேட்குறாரு. அவருக்கு ஏன் இந்த சந்தேகம் வந்ததுன்னா, சாயண்ணா நம்ம கோயிலில் போகிறோம், அங்கே எவ்வளோ பேர் இப்போ காரில் வராங்க, இறங்கி நின்று சாப்பிட்றாங்க, ஒன்றும் இல்லாதவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடு அன்னதானம் இல்லாதவங்களுக்கு தானே போடணும், இல்லாதவங்களுக்கு தானே சாப்பாடு போடணும். கோயிலில் கொடுக்குறது வந்து எல்லாரும் தானே வந்து சாப்பிட்றாங்க, இது நம்ம போடுற பலன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இந்த சந்தேகம் உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த சந்தேகம் உங்களுக்கும் தோணி, இந்த மாதிரி இந்த சந்தேகம் யார் யாருக்கு உங்களுக்கு தோன்றியிருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கான விளக்கத்தை நாம் இப்போ பார்க்கலாம். உண்மையிலேயே பாபா கோயிலில் அன்னதானம் போட்டால் யார் வேணாலும் போய் சாப்பிடலாம். அதனால் அந்த அன்னதானம் போடுறதுனால வர புண்ணியம் கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். அதில் எந்த தடையும் வேண்டாம். இதனால் பணக்காரங்க சாப்பிட்றதுனால நமக்கு இல்லாதவங்களை தவிர இப்போ இருக்கிறவங்களும் சாப்பிட்றாங்களே, எனவே அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்காதுன்ற நம்பிக்கை வேண்டாம், எல்லாருக்கும் கிடைக்கும். காரணம் என்னென்னா, பாபா அவர் வாழ்ந்த காலத்திலே சொல்லியிருப்பார், எனக்கு முன்னாடி வந்து யார் எதை கேட்டாலும், அவன் திருடனா, அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்லாம் இல்லை, யார் என் மீது நம்பிக்கை கொண்டு என்னிடம் எதை கேட்கிறார்களோ அதை நான் அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லுவார். அதே மாதிரி கடவுளுக்கு முன்னாடி இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் வேற ஜாதிக்காரன், இந்த மதத்துக்காரன், இந்த வேதவாதுகளை எதையுமே கடவுள் பார்க்க மாட்டார். சத்குரு முக்கியமாக அதை பார்க்கவே மாட்டார். எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவர் கடவுள் முன்னாடி சரிசமமாக தான் நடத்துவார். எனவே அவர் பெரிய பணக்காரர், கடவுள் அவருக்கு நேரம் ஆட்சி கொடுப்பாருன்னா கொடுக்கவே மாட்டார். இவன் ரொம்ப ஏழை, இவனுக்கு பின்னாடி ஆசீர்வாதம் கொடுக்கலாம்னா கொடுக்க மாட்டார். இந்த அன்னதானம் போடும்போது ஒரு சில விதிமுறைகளை பாபா கடைபிடிச்சார்.
உடல் ஊனமுற்றவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருந்தால் முதல்ல சாப்பாடு கொடுத்துருவார். ரெண்டாவது குழந்தைகள், அவங்கள லைனில் நிற்க வைக்க மாட்டார், கொடுத்துருவார். அதுக்கப்புறமா தான் மற்றவங்களுக்கு பாபா கொடுப்பார். இதே தான் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் நாம் கடைபிடிப்போம். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அன்னதானம் போகிற வீடியோ. குழந்தைங்க தான் முதல்ல லைனில் நிற்பாங்க. அதுக்கப்புறம் வயசானவங்க, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நாமளே வாங்கின்னு போய் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எல்லாருமே வாங்கலாம். காரணம் என்னென்னா, ஏழை பணக்காரர் எந்த ஒரு பாகுபாடும் கடவுள் பார்க்க மாட்டார். ஏன்னா அவர்களும் பாபாவை நம்பி முழுமையாக வந்திருக்கிறார். அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ அப்பாவை தரிசனம் வாங்கின்னு போனோன்னு வந்திருக்காங்க, இல்லை பாபாவை பார்க்கணுன்னு வந்திருக்கிறாங்க. இப்படி அவர்களை பாபாவை பார்க்க வந்த அனைவரும் ஒரே சமமாக நடத்துவது சத்குருடன் வேலை. எனவே நாம் அன்னதானம் போகிறது ஏதாவது ஏழைங்களுக்கே பார்த்து பார்த்து போடணுன்ற அவசியம் இல்லை. கோயிலில் இந்த பாகுபாடு கூடாது. கோயிலில் அனைவரும் சமம், எல்லோருக்கும் கடவுள் ஒருவரே, எல்லோருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணும் தான் பாபா கோயிலில் பாபா விரும்புவார். எனவே இந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். அன்னதானம் போடுவதால் அங்கே பணக்காரங்களும் சாப்பிட்லாம், ஏழைகளும் சாப்பிட்லாம். ஏன்னா அவங்களும் லைனில் நின்று தான் வாங்குவாங்க. அவங்களுக்கு இதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணக்கூடாது. ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க, அவங்க வந்து லைனில் நிற்காம நேரம் எடுத்து போய் கொடுக்கறது பெரிய தப்பு. அதை நல்லா சில கோயிலில் நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் அப்படி நடக்காது. யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் லைனில் நின்று தான் வாங்குவேன். ஏன்னா அதுதான் ஒரு நல்லது. நீ நிறைய பேரே கேட்பாங்க, சாய்னா நான் சாப்பாடு வாங்கி தர வேண்டாம், நான் லைனில் நின்று வாங்கிக்கிறேன்னு. அதுதான் நல்லது, அதுதான் உண்மையான அன்னதானம். நாம் சாப்பாடு போகிறோன்ட்டு நம்ம குறுக்கில் போய் வாங்குறது பெரிய தப்பு. இல்லை அவர் இப்போ நமக்கு டொனேஷன் நிறையா கொடுத்துருக்குறாரு, அவர் லைனில் நிற்கக்கூடாது, என்ன சாப்பாடு எடுத்து போய் கொடுக்குறது பெரிய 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 தப்பு. அது அன்னதானம் போகிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இதுதான் உண்மை. இதை தவிர யாரும் எல்லாரும் லைனில் நின்று வாங்கின்னு போய் அப்பாவோட அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ பெரிய புண்ணியத்தை தான் தரும். அதை போட்டவர்களுக்கும் பெரிய புண்ணியத்தை தரும். ஏன்னா பாபா அன்னதானத்தை போட்டவரும் அவரே, அதை சாப்பிடுவரும் அவரே, கொடுப்பவரும் அவரே என்ற நம்பிக்கையில் தான் நாம் ஒவ்வொரு முறையும் அன்னதானம் அங்கே போட்டு கொண்டு இருக்கிறோம். இதுதான் அவருக்கு நான் பதில் சொன்னேன். எனவே நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். கோயிலில் போடப்படும் அன்னதானத்துக்கான முழு புண்ணியமும் அதன் பலன்களும் போட்டவரை போய் சேரும். எனவே அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் அனைவரும் அப்பாவோட பாதத்தில் சரணடைவோம். ஓம் சாய்.